திராவிடம்னாலே வரலாறுகளை திருடுவது, திருட்டு வரலாறுகளை எழுதுவது, திருட்டுத்தனமாக கள்ளத்தனமான வேலைகளை பார்ப்பது, இப்படித்தான் திராவிடமுக்கு டெஃபினேஷன் கேட்டா இப்படித்தான் வரும். அப்படிப்பட்ட திருட்டு திராவிடர்கள் இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக வரலாற்றை மாத்தினது பத்தாதுன்னு தங்களுக்கான சுயசரிதையை எழுத ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எப்படிப்பட்ட சுயசரிதைகள்னா, இன்னைக்கு இருக்கிற வருங்கால மாணவர்களுக்கு அந்த சுயசரிதையை கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு அதிகாரம் கையில கிடைச்சிருச்சுன்னா என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற மமதையில இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கருணாநிதி அவர்களுடைய வரலாற்றை பத்தாவது Tamil பாடத்திட்டத்தில் வைக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆண்டுல இருந்து ஐயா kalaingar கருணாநிதியினுடைய வரலாற்றை பத்தாம் வகுப்பு மாணவர்கள் படித்து அவர் செஞ்ச சாதனைகளை அப்படியே பரீட்சையில எழுதுனா நூத்துக்கு நூறு வாங்கிடுவாங்க அப்படின்னு திமுகவினுடைய திராவிட மாடல் அரசு ஒரு வேலை திட்டத்தை செய்யுது. அப்படி கருணாநிதியினுடைய உண்மை வரலாறு அதுல வருமா, என்னென்ன வரலாறு வரப்போகுது அப்படிங்கிறதான் இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்க போறோம். அனைத்தவர்களுக்கும் அசுரன் வணக்கம். kalaingar கருணாநிதி அவர்களுடைய பாடத்தை, அவருடைய வரலாற்றை பத்தாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் வச்சா நல்ல ஏதுவா இருக்கும். அவர் Tamil மொழிக்காக உழைத்தவர், Tamil மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து வாங்கி கொடுத்தவர், Tamil மொழிக்காக தன் இன்னுயிரை ஈந்தவர், Tamil மொழியை வைத்து கடைசி நொடி வரை அவர் வாழுகின்ற அந்த கடைசி தருவாய் வரை தமிழை வைத்து பிழைப்பு நடத்தியவர். அதனால அவருக்கு Tamil பாடத்திட்டத்தில் வச்சா தான் சரியா இருக்கும்னு திராவிட வகைராக்கள், திராவிட மாடல் அரசாங்கம் ஒரு திட்டத்தை இப்ப தீட்டி இருக்கிறாங்க. அந்த வரலாற்றுல திருக்குவளையில திருவாரூர்ல பிறந்த ஏழை குடும்பத்துல பிறந்த ஒரு குக்கிராமத்துல பிறந்த ஒரு நாடக கலைஞராக இருந்த kalaingar கருணாநிதி எப்படி ஆசியாவின் ஆறாவது பணக்காரன் ஆனாரு அப்படிங்கிற வரலாறு அதுல வருமா வராதா அப்படிங்கிறது தான் நமக்கு இருக்கிற மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா பராசக்தி படத்துக்கு கதைவசனம் எழுதியதன் மூலியமாக இங்க வந்து பல லட்சம் கோடிகளை சம்பாதிக்க முடியும்னு நிரூபித்த ஒரே ஆள் ஐயா kalaingar கருணாநிதி தான். ஒரு படத்துக்கு கதைவசனம் எழுதி அதுல வந்த வருமானத்தை இவ்வளவு பெரிய முதலீடாக மாற்றும் அளவிற்கு ஒரு திறன் படைத்தவர். அதுல வேணா ஐயா kalaingar கருணாநிதியுடைய வரலாற்றை வைக்கலாம். அதாவது ஒன்னை போட்டு நூறா எடுக்கிறது எப்படி, பத்தை போட்டு ஆயிரமா எடுக்கிறது எப்படி அப்படிங்கிற வரலாறு ஐயா kalaingar கருணாநிதிக்கு தெரியும். அவ்வளவு நெளிவு சுழிவு தெரிஞ்சவர், அவர் நாக்கிலேயே எல்லா ஜாலங்களையும் செய்யக்கூடியவர். அப்படிப்பட்ட வரலாறுகளை எழுதியிருந்தா நம்ம கேட்க போறது இல்லை. ஆனா இவர்களுடைய வரலாறு என்னவா எழுதுவாங்கன்னா, Tamil மொழி, அதாவது ஹிந்தி திணிப்பு வந்தப்போ இங்க பதிமூணு பேர் உயிர் நீத்தாங்கல்ல, அந்த பதிமூணு பேருக்கு பின்னாடி இருந்து தீ வச்சிருது ஐயா kalaingar கருணாநிதி தான். அந்த புரட்சி தீயை பத்த வைத்தது kalaingar கருணாநிதி தான் எழுதுவாங்க. இதை பார்க்கும் பொழுது நமக்கு எரியும். ஏன்னா தாளமுத்து நடராசன், இங்க கீரனூர் முத்து, இவங்க எல்லாருமே, கீழப்பழுவூர் சின்னசாமி, இப்படி பதிமூணு பேர் உயிரிழந்தாங்கல்ல, இந்த பதிமூணு பேரோட வரலாற்றை மறைத்து kalaingar கருணாநிதி போர்டு முன்னாடி வச்சிருவாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் வருது. ஏன்னா ஏற்கனவே ஆஸ்திரியாவில் ஸ்டாம்ப் அடிச்சாங்க. யாருக்கு? ஐயா kalaingar கருணாநிதிக்கு ஆஸ்திரியா நாட்டில் வந்து ஸ்டாம்ப் அடிச்சாங்க அப்படின்னு. இங்கிருந்து ஆயிரம் ரூபாயை போட்டுவிட்டு என் படத்தை போட சொன்னா கூட அவன் போட்டு ஸ்டாம்ப் அடிச்சு கொடுப்பான். அது வந்து அவனுடைய தொழில். ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, ஆஸ்திரியா நாடு தபால் தலை வெளியீடு அப்படின்னு kalaingar கருணாநிதியை கிரேஸ் பண்ணாங்க. அதே போல ஐயா பெரியார் இருக்கார்ல, பெரியாரு அவருக்கு நிறைய அவார்டுகளை வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பெரியாரே ஒரு பின்பமாக கொண்டு வந்தான். இப்ப பெரியார் வரலாறு போய் அடுத்து kalaingar கருணாநிதியினுடைய வரலாற்றை கொண்டு வந்து இப்படி நிறுத்துறாங்க. இப்ப அதுல ஐயா kalaingar கருணாநிதியினுடைய வரலாற்று குறிப்புகள்ல அம்மையார் இந்திரா காந்தியை விமர்சிச்சது, திருப்பி காங்கிரஸ் போய் மண்டியிட்டது, இந்த வரலாறு வருமா? அரசியல் வரலாறு தானே எழுத போறீங்க, அவருடைய தனிநபர் வரலாறு எழுத முடியாது. அது எழுதினாலும் தப்பாயிரும். ஏன்னா இங்க இந்த தமிழ்நாட்டினுடைய மறைன்னு ஒன்று இருக்குது, தமிழ்நாட்டினுடைய வாழ்வியல் முறைன்னு ஒன்று இருக்குது, தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பண்பு இருக்குது. அதனால தனிப்பட்ட வரலாறை நீங்க பாடத்திட்டத்தில் வைக்க முடியாது. அப்ப அவருடைய அரசியல், அவருடைய தொலைநோக்கு பார்வை, பின்னாடி வரக்கூடியதை வந்து முன்னாடியே கணிச்சு சொல்லக்கூடிய அந்த சோசியர், அப்படிப்பட்ட வரலாற்று குறிப்புகளை தான் நீங்க எழுத முடியும். அப்படி எழுதும் பொழுது அரசியல் வாழ்க்கையில காங்கிரஸை அவர்கள் விமர்சித்தது, காமராஜரை விமர்சித்தது, அதையெல்லாம் பாடத்திட்டத்தில் வருமா? அல்லது நீங்க முற்போக்கு சிந்தனை, முற்போக்கு திட்டங்கள்னு எல்லா வீட்டுக்கும் இலவச டிவி கொடுத்து கேபிள் கம்பெனி வளர்ச்சி பெறும், நம்ம நிறைய நெட்வொர்க் வச்சிருக்கிறோம், அந்த நெட்வொர்க்ல வியாபாரம் நடக்கணும்னா எல்லார் வீட்லையும் டிவி இருக்கணும், எல்லார் வீட்லையும் டிவி இருந்தாதான் நம்மளுடைய டிஆர்பி ரேட்டிங் ஏறும் அப்படின்னு தொலைநோக்கு திட்டத்தோட டிவி கொடுத்து மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கிய வரலாறு அதுல வருமா வராதா? அதே போல டூ ஜி வழக்குல எவ்வளவோ கோடிகள் கொள்ளையடிச்சதாக சொல்றாங்க. அதுக்கு பின்புலமாக இருந்து எல்லாத்தையும் சாதித்து காட்டி கடைசி வரை அதுல சிக்காம விஞ்ஞான ரீதியாக தப்பிச்ச வரலாறுகள் இதுல வருமா? அது பின்னாடி இருந்து சொல்லி கொடுத்தது அக்கா கனிமொழிக்கு அந்த நேரத்துல போய் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல போர் நடந்தப்ப பதவிக்காக போய் சோனியா காந்தி கிட்ட நின்னது. இதே சோனியா காந்தியை விமர்சித்த kalaingar கருணாநிதி இந்திரா காந்தியின் மருமகளை வருக அப்படின்னு சொல்லி வரவேற்றது, தங்க தாம்பலத்தில் வச்சு அவர்களை வரவேற்றது, தமிழ்நாட்டுக்குள்ள மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் போன்ற திட்டங்களை தங்கத்தட்டில் வச்சு மத்திய அரசு கொடுக்கும் பொழுது போராடி பெற்றுக்கிட்டு வந்த டி ஆர் பாலுவை பின்னாடி இருந்து இயக்கிய ஐயா kalaingar கருணாநிதியோட வரலாறு, இந்த வரலாறுலாம் வருமா? சர்க்காரியா கமிஷன் இருக்குல்லங்க, அந்த வரலாறு இதுல வருமா வராதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. ஏன்னா சர்க்காரியா கமிஷன் பற்றி இன்னைக்கும் மிகப்பெரிய சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு. சர்க்காரியா கமிஷன்ல இந்த மாதிரி அவர் வந்து விஞ்ஞான ரீதியாக திருடக்கூடியவர், விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்யறதுல அவர் தலை சிறந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அந்த விஞ்ஞான ரீதியான ஊழல் நடந்துச்சா இல்லையாங்கிறது ஐயா kalaingar கருணாநிதியினுடைய பத்தாம் வகுப்பு பாடத்திட்டத்துல சர்க்காரியா கமிஷன் சொன்னது வருமா வராதா? எறும்பு இது சக்கரை எங்கங்க, அது எறும்பு தின்றுச்சு. சரி, அப்ப சாக்கு மூட்டை இருக்குமே, அது கரையா அரிச்சிருச்சு. இந்த வரலாறு மட்டும் வந்துச்சுன்னு வைங்களேன், எல்லா பயிலும் தமிழ்ல நூத்துக்கு நூறு வாங்கிடுவான். ஏன்னா இது அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, எல்லா பயிலுக்கும் தெரியும். சக்கரைன்னு இருந்துச்சுன்னா அதை வந்து எறும்பு திங்க தாங்க செய்யும், சாக்கு மூட்டைன்னு இருந்துச்சுன்னா அதை கரையா அரிக்கத்தாங்க செய்யும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்ல. இதை அழகா எழுதிட்டு போயிருவான் Tamil பாடத்திட்டத்துல. ஏன் இவ்வளவு நாள் இந்த பாடத்தை நீங்க சேர்க்கல? எந்த வரலாறு மிஸ் ஆனாலும் இந்த வரலாற்று குறிப்பு மிஸ் ஆயிடவே கூடாது. இதை நாங்க சொல்லல, அம்மையார் ஜெயலலிதா சொன்னாங்க. திருவாரூர்ல இருந்து திருட்டு ரயில், ரயில் திருட்டு ரயில், நல்ல ரயில் தான், திருட்டுத்தனமா ரயில்ல வந்தாங்கல்ல, அந்த வரலாறு வருமா வராதா? அது நிறைய பேர் வந்து இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து கண்ணதாசன் எழுதிய அந்த வனவாசம்ங்கிற புத்தகம் இருக்குதுங்க, அந்த புத்தகத்தின் அடிப்படையில தான் அம்மையார் ஜெயலலிதா பேசுனாங்க. ஆனா அது வந்து வனவாசத்துல இருக்கிறது போல அது kalaingar கருணாநிதி கிடையாது, அது கண்ணதாசன் அப்படிங்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ங்கிறதெல்லாம் தெரியாது. அம்மையார் ஜெயலலிதா சொன்னாங்க, அது வரலாற்று குறிப்பா என்னங்கிறத திராவிடர்கள் நீங்க தான் சொல்லணும். அப்படி ஒருவேளை வனவாசம் புத்தகத்துல சொல்லியிருக்கிறது கண்ணதாசனை தான் அப்படின்னு அவரே அவர் ஒத்துக்கிட்டாலும், கண்ணதாசன் இன்னொரு அரசியல் பிரமுகர் குறித்து பேசியிருக்கிறாரே, இந்த துண்டை போட்டுட்டு போயிட்டு திருப்பி காசை வாங்கிட்டு வெளில வந்தது இருக்குது இல்ல, கொடுத்த காசை வாங்கிட்டு வந்தது, அந்த வரலாற்று குறிப்பு வருமா வராதா? ஒருவேளை அந்த வரலாற்று குறிப்பு வந்துச்சுன்னா மாடர்ன் தேட்டர்ஸ் இருக்குல்ல, மாடர்ன் தேட்டர்ஸ், மாடர்ன் தேட்டர்ஸ்க்கு போயிட்டு இருக்கும் பொழுது ஆப்பிள் கூட இருக்குதுல்ல, ஆப்பிள் கூட, அந்த கூடையில இருக்கிற ஆப்பிளை திருடி திங்கலான்னு சொன்ன வரலாறு இருக்குல்ல, அது வருமா வராதா? மாடர்ன் தியேட்டர்ஸ்ல போய் வாசல்ல கால் கடுக்க நின்று அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ்ல வந்து வேலைக்கு சேர்ந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக திரைத்துறையில ஷைன் ஆகி கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்த ஐயா கலைஞர் கருணாநிதியினுடைய மகன் இருக்கார்ல ஐயா stalin, அதே மாடர்ன் தியேட்டர் வாசல்ல போய் செல்ஃபி எடுத்துட்டு இடத்த ஆட்டையை பண்ணணும்னு நினைச்சாரு. இது வரலாற்று குறிப்புல வருமா? ஏன் இவ்வளவு வரலாறுகள் இப்படி வருமோ அப்படி வருமோன்னு யோசிக்கிறோம்னா, இவங்க போய் சிறையில இருந்தது வெறும் ஐம்பது நாள் தான். ஐம்பது நாள் இருந்ததுக்கு பாட்டு போட்டாங்கன்னா பாத்துக்கோங்க, அப்பேற்பட்ட திருட்டுத்தனமான விளம்பர அரிப்பு கொண்ட நபர்கள் தான் இந்த திமுக இருக்கிறவங்க. அந்த பாட்டு வேற, பாளையங்கோட்டை சிறையினிலே பாம்புகள் பள்ளிகள் நடுவில் அந்த பாட்டு இருக்குல்ல, அது போட்டது வெறும் ஐம்பது நாள். இவருக்கு மேல இருந்திருக்காரு வ உ சி, அவரு பாட்டு போடல. காமராஜர் இவருக்கு மேல இருந்திருக்காரு, பாட்டு போடல. ஐயா நல்லகண்ணு இருக்காருல்ல, இன்னைக்கும் உயிரோட இருக்கிறாரு, வாழ்ற மனிதன். அவரு சிறையில பல ஆண்டுகள் இருந்திருக்காரு. இந்த சுதந்திர போராட்டத்துக்காக போராடி தன்னுடைய மீசை முடியில வந்து நெருப்பு வச்சு சுட்டு அவரு அவ்வளவு கஷ்டப்பட்டாரு. அவரு கூட வெளியில வந்து பாட்டு போடல, நல்ல கண்ணுக்கு பாட்டு போடல, நல்ல மனிதர் நல்ல கண்ணு அப்படின்னு பாட்டு எதுவும் போடல. ஆனா இவங்க ஐம்பது நாள் இருந்ததுக்கு அப்படியெல்லாம் பாட்டு போட்டு பெருசா அவங்க பூதகம் பண்றவங்க. அதுவும் இல்லாம ஐயா stalin இருக்காருல்ல, அவரு மிஸ்ஸா காலத்துல ஒரு எழுபத்தி ரெண்டு நாள் உள்ள இருந்து மிதி வாங்கினதுக்கு அவங்க இப்ப எக்ஸிபிஷன்லாம் போட்டாங்க பாருங்க, அது ஒரு பெரிய வரலாற்று குறிப்பு போல. இந்த மாதிரி திருட்டுத்தனமான வரலாறு நிறைய எழுதிடுவாங்க. அதனால தான் நாங்க யோசிக்க வேண்டியதா இருக்கு. அதே போல குஜராத்ல ரெண்டாயிரத்தி அந்த ரெண்டுல கலவரம் நடக்கும் பொழுது அங்கு கடவுளின் ஆட்சி நடக்கிறது அப்படின்னு ஐயா கலைஞர் கருணாநிதி சொன்னார்ல, அந்த பொன் எழுத்துக்கள் இந்த வரலாற்றுல பொதிக்கப்படுமா பதாதா? அதே போல ஒவ்வொரு முறை கோவை குண்டுவெடிப்பு வழக்குக்கு பிறகு இஸ்லாமியர்களை தேடி தேடி கைது செய்யும் பொழுது நான் என்ன பண்றது, கைது செய்யப்படுற எல்லாரும் இஸ்லாமியர்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்துக்குள்ள, தமிழ்நாடு சட்டமன்றத்துக்குள்ள கைது செய்யப்பட்ட அந்த இஸ்லாமியர்களை இஸ்லாமிய தீவிரவாதிகள்னு முத முதல்ல அந்த வார்த்தையை பதிவு பண்ணார்ல, அந்த வரலாறு இதுல வருங்களா? அதே போல இங்க இருக்கிற எல்லாரையும் கூமுட்டையாக்கி அவர் மட்டும்தான் தலை சிறந்தவர் போல பிஜேபியோட மறுபடியும் கூட்டணி வச்சாரே ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல, அந்த வரலாறு இதுல வருமா வராதா? ஒண்ணுமே இல்லாத பாஜகவை தமிழ்நாட்டுக்குள்ள முத முதல்ல கொண்டு வந்து இந்த காவி கும்பலை முதல்ல ஜெயிக்க வச்சு கூட்டணி போட்டு வேடிக்கை காமிச்ச இந்த ஐயா கலைஞர் கருணாநிதியினுடைய வரலாறு அந்த Tamil பாடத்திட்டத்துல வருமா வராதா? எந்த நேரத்துல எப்படி நாக்க பிறழ்ந்து பேசுவாரு? அதாவது நேத்து வந்து modi யை திட்டியிருப்பாரு, அடுத்த நாள் modi மிகவும் நல்லவர், அவர் என்னுடைய நெருங்கிய நண்பர், அவரை போல ஒரு நண்பரை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி பேசுவார்ல, அந்த வரலாறு வருமா? ஆர் எஸ் எஸ் ஐ தீகா போன்ற ஒரு சமூக இயக்கம் தான், அதை மக்களிடத்தில் தெளிவுபடுத்த வேண்டியது ஒவ்வொரு கழக தோழர்களுடைய கடமை அப்படின்னு சொல்லி சொன்னார்ல, அது இந்த வரலாறுல வருமா வராதா? அதே போல இதே இந்த குஜராத் படுகொலை குறித்து நீங்கள் நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தினா, காங்கிரஸ் விவாதம் நடத்தினா சீக்கியர் படுகொலை குறித்து நாங்கள் விவாதம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி பேசினாங்கல்ல திமுகவினுடைய கழக உடன்பிறப்புகள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அந்த வரலாறு ஐயா கருணாநிதி எழுதி கொடுத்ததை அப்படியே படிச்சுட்டு வந்தாங்களே, அந்த வரலாறு வருமா? எந்த வரலாறு இதுல எழுத போறீங்க? அதே போல ஐயா stalin ஐ நீங்க பெத்து போட்டு மீத்தேன் திட்டம் தெரியாம போட்டுட்டேன் அப்படின்னார்ல, அந்த மீத்தேன் திட்டத்துக்கு கையெழுத்து போடும் பொழுது இன்னைக்கு முதலமைச்சராக அன்னைக்கு இருந்தது ஐயா கலைஞர் கருணாநிதி தான். தமிழ்நாட்டு மக்களுடைய நிலத்தை நாசமாக்கி தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த விவசாய நிலத்தை கூறு போட்டு அதுக்குள்ள இருக்கிற மீத்தேன் கேஸை எடுக்கிறதுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தீங்களே, அதை பத்தி அந்த வரலாறு இருக்குமா? இல்ல எந்த வரலாறு நீங்க எழுத தான் போறீங்க? ஐயா கலைஞர் கருணாநிதிக்கு என்று எந்த வரலாறை பத்தாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் கொடுக்க போறீங்க அப்படிங்கிற மிகப்பெரிய சந்தேகம் எல்லாருக்குள்ளேயும் இருக்குல்ல. ஒருவேளை இந்த வரலாறு இருக்குங்க, கட்டாயம் இந்த வரலாறு இல்லைன்னா ஐயா கலைஞர் கருணாநிதியுடைய அந்த பாடத்திட்டம் முழுமையடையவே அடையாது. எது தெரியுமில, இந்த உண்ணாவிரதம் நாடகம் போட்டார்ல, காலையில எட்டு மணிக்கு நல்ல ஐர மீன் குழம்பு, நல்ல இட்லியை போட்டு வயிறு நிறைய தின்னுப்ட்டு காலையில வாக்கிங் போன இடத்துல போய் கால் மாட்டில் ஒரு கூலரு, தலை மாட்டில் ஒரு கூலரு, நான் கூலர் தான் சொல்றேன், கூலர் ஏர் கூலர் இருக்குல்ல, அதை கூலர் அங்கேயும் இங்கேயும் வச்சுட்டு நல்ல பப்பரக்கான படுத்திருந்து மத்தியான சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்தார்ல உண்ணாவிரதம் இருக்கேன்னு சொல்லி, அந்த வரலாறு கட்டாயம் இருக்கணும். அந்த வரலாற்று குறிப்பு எழுதும் பொழுது அந்த காலகட்டத்தில் ஒட்டப்பட்ட சுவரொட்டி இருக்குல்ல, மூன்றே மணி நேரத்தில் தமிழீழத்தை பிரித்து கொடுத்த ஐயா கலைஞர் கருணாநிதி வாழ்க அப்படின்னு ஒட்டினாங்கல்ல, அந்த போஸ்டரை அப்படி போட்டு நல்லா போட்டு அந்த படத்தெல்லாம் காமிச்சு இதுதான் வரலாறு அப்படின்னு எழுத போறீங்களா? எந்த வரலாறை நீங்க எழுத போறீங்க? ஐயா கலைஞர் கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் சாராய வாடையே இல்லாம இருந்த மாநிலத்தில் சாராய கடையை முத முதல்ல திறந்து வச்சு இன்னைக்கு குடிகார மாடலாக மாறி இருக்கிற திராவிட மாடலுடைய வரலாற்று குறிப்பை ஐயா கலைஞர் கருணாநிதி தான் தொடங்கி வச்சாருன்னு எழுதுவீங்களா? வீரன் சரக்கு இன்னைக்கு வந்திருக்கலாம், வீரன் சரக்குக்கு விதை போட்டது யாரு? இந்த நமக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சொன்னார்ல, கலைஞர் கருணாநிதி மைய ஊத்தி எழுதினாரு, அந்த மையக்கே அவ்வளவு பவர்னா அவர் சொந்தமா ஊத்துன மைக்கு எவ்வளவு பவர்னு கேட்டார்ல, அந்த போல வீரன்ற சரக்கு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு உற்பத்தி பண்ணி விற்கலாம். ஆனா அந்த சரக்கை முத முதல்ல உள்ள கொண்டு வந்தது யாரு? எங்க தாத்தா கலைஞர் கருணாநிதி அப்படிங்கிற வரலாறு அந்த பத்தாம் வகுப்பு பாடத்திட்டத்துல புகுக்கப்படுமா? இந்த வரலாறு வரலைன்னா கூட இன்னும் கொஞ்சம் பின்னாடி போகும். அதாவது அண்ணாதுரை இருக்கார்ல, ராபின்சன் பூங்கால திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கும் பொழுது இருந்த ஐம்பெரும் தலைவர்கள் ஐயா கலைஞர் கருணாநிதி இல்லை. இந்த வரலாறு வருமா வராதாங்கிறது நமக்கு தெரியல. அதுல கருணாநிதி இல்லை, அதனால அவருடைய வரலாற்றில் அது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அதன் பிறகு ராபின்சன் பூங்காவில் வந்து கட்சி தொடங்கப்பட்ட போது இருபத்தி ஆறாவது நபராக இருந்த ஐயா கலைஞர் கருணாநிதி படிப்படியாக முன்னேறி அண்ணாவுக்கு விபூதி அடித்து அண்ணாவிடமிருந்து ஆட்சியை எப்படி கைப்பற்றினாரு அப்படிங்கிற வரலாறு வருமா? ஏன்னா அண்ணாவுக்கு வந்து கலைஞர் கருணாநிதி மேல பெரிய நாட்டமோ பெரிய ஏதோ கிடையாது. ஒரு பேச்சாளர் கருணாநிதி பேசிட்டு திரிவாப்புல திமுகவுக்காக எல்லா இடத்துலையும் போய் தெரு தெருவா பேசினாப்புல அப்படிங்கிற அந்த ஒரு அனுதாபம் தான் அனுதாபம் தான் தவிர ஐயா கலைஞர் கருணாநிதி மீது அவருக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருந்ததாகலாம் அண்ணாதுரை அவர்கள் எப்பவுமே சொன்னதில்லை. அப்படி இருந்த அண்ணாதுரை கிட்ட மோதிரத்தை தானே வாங்கி கொடுத்து அந்த மோதிரத்தை என் கையில போட்டு விடுங்கன்னு சொல்லி மேடையில போய் கெஞ்சி கூத்தாடி கதறி காலில் விழுந்து அதுக்கப்புறம் மோதிரத்தை மாட்டி அண்ணாவிடம் மோதிரத்தை பெற்றவன் இப்படி கையை காமிச்சாரே, ஒருவேளை அந்த வரலாறு வருமோ? அண்ணாவிடம் இரவலாக இதயத்தை பெற்றேன், அண்ணாட்ட இரவலாக இதயத்தை பெற்றீங்க, கொஞ்சம் மூளையை பெற்றிருந்தா கூட கருணாநிதி நல்ல ஆட்சியாளராக இருந்திருப்பார். அவருடைய பாடத்திட்டத்தில் இந்த Tamil பாடத்திட்டத்தில் அவருடைய வரலாற்று குறிப்போல நிறைய எழுதியிருக்கலாம். ஆனா இப்படிப்பட்ட நபருக்கு நீங்க என்ன வரலாற்று எழுத போறீங்க? ஒருவேளை அதன் பிறகு அண்ணாவினுடைய மனைவியா இருக்கக்கூடிய ராணி அம்மையார் இருந்தாங்கல்ல, ராணி அம்மையாரை கூட்டத்துக்கு கூப்பிட்டு மொத கூட்டத்தில் கூப்பிட்டு அவங்க காலில் விழுந்த வரலாறு இதுல வருமா வராதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதே போல அதன் பிறகு படிப்படியா அவருடைய மகன் ஐயா stalin பிறக்கிறாரு. பிறந்த அன்னைக்கு பேர் வச்சீங்களா, இல்ல பிறந்து ஒரு அஞ்சு வயசு கழிச்சு ஊக்கம் முழுங்கினதுக்காக stalin பேர் வச்சீங்களா, இல்ல அவருக்கு பிறந்த காலகட்டத்தில் ரஷ்ய புரட்சியாளன் stalin செத்து போயிட்டாரு அதனால stalin பேர் வச்சீங்களா? இந்த வரலாறு எதுவும் வருமோ? இது stalin ஓட சுயசரிதையில வரும், இது கலைஞரோட சுயசரிதையில வராது. கலைஞருடைய பாடத்திட்டத்திலையும் இது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை நீங்க பாடத்திட்டத்தில் வைக்கிறீங்கன்னா தயவு செய்து stalin கிறவர் கருணாநிதியுடைய மகன்கிற வரலாற்றை வச்சிடாதீங்க. சின்ன பயலுக, பத்தாம் வகுப்பு படிக்கிற பயலுக, அவங்க சின்ன வயசுலேயே கெட்டு போயிடுவாங்க. ஒருவேளை கருணாநிதி ஆற்றிய சட்டமன்ற உரைகள், அது ஒரு புத்தகம் இருக்குது, அதே மாதிரி அவர் எழுதின கடிதம் இருக்குது. அதாவது kalaingar கருணாநிதி எழுதின கடிதம் மட்டுமே கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது புத்தகம் போடுற அளவுக்கு அவ்வளவு கடிதங்களை எழுதி தள்ளி இருக்கிறாப்புல. இஷ்டத்துக்கு எழுதுவோம், பேனா இருக்குது, மை இருக்குது, பேப்பர் இருக்குது, காசா பணமா எவன் மூட்டு காசு எழுத வேண்டியதான் கடிதம் அப்படின்னு பக்கம் பக்கமா கட்டுரையா எழுதி அனுப்பியிருக்கிறாங்க. எதுக்கு? மத்திய அரசுக்கு. அம்மையார் இந்திரா காந்தி இருக்காங்கல்ல, அம்மையார் இந்திரா காந்தி ஆட்சி காலத்துல சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டை இன்னைக்கு வரைக்கும் மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. சென்னை செயின்ட் ஜார்ஜினுடைய அந்த பராமரிப்பு, அந்த கட்டட இது எல்லாமே பராமரிப்பு வந்து மத்திய அரசு கையில தான் இருக்கு. அந்த செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில ஒரு புல்லை புடுங்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கிருந்து புல் புடுங்குவது தொடர்பாக அப்படின்னு ஒரு கடிதத்தை ஐயா kalaingar கருணாநிதி எழுதியிருக்காரு. அது இந்த வரலாற்றுல வருமா? அந்த புல் புடுங்கிறது தொடர்பாக அவங்க அனுப்பின கடிதத்துக்கு இந்திரா காந்தி அம்மையார் பதில் கொடுத்தது இருக்குல்ல, அந்த புல்லை நாங்களே புடுங்கிறோம், நீங்க ஒன்னும் புடுங்க வேண்டாம் அப்படின்னு சொன்ன அந்த கடிதமும் இந்த வாழ்க்கை வரலாற்றுல இந்த புத்தக தொகுப்புல வருமா? அந்த மாதிரி சட்டமன்ற உரைகள், கருணாநிதி ஆற்றிய சட்டமன்ற உரைகள்லாம் அப்பாப்பா நீங்க அது வந்து அம்மையார் ஜெயலலிதாவுடைய அந்த சேலையை உருவுனாங்க பாருங்க, அதெல்லாம் திமுக அப்போ வந்து ஐயா kalaingar கருணாநிதி எல்லாம் எதிர்த்தரப்புல உட்கார்ந்துருக்காரு. இப்ப அதெல்லாம் வரலாறுல வருமா வராதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பத்தாம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு இதெல்லாம் வந்து கொண்டு போய் சேர்க்கறது வந்து ரொம்ப அநாகரிகம். அது வந்து அது உச்சம், அது அது அப்படிலாம் செய்யக்கூடாது. ஒருவேளை அப்படி அந்த குறிப்பு எழுதுறீங்கன்னா, அந்த சட்டமன்ற குறிப்புகள் உரை எழுத போறீங்கன்னா அதுல எழுதுங்க, பெரியார் இருக்கார்ல, பெரியாரு எந்த திமுக பெரியாரை தூக்கி கொண்டாடுதோ, எந்த பெரியாரை வந்து தங்களுடைய பின்பமாக அடையாளப்படுத்துதோ, எந்த பெரியாரை தங்களுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறதோ திராவிட முன்னேற்ற கழகம், அந்த பெரியாரை அண்ணா அவர்களும் கருணாநிதி அவர்களும் சேர்ந்து விமர்சிச்சது நிறைய இருக்கு. அதை நீங்க வெளியிடுவீங்களா? அது பாடத்திட்டத்துல வருமா? அதே போல kalaingar கருணாநிதி அவர்கள் சட்டமன்றத்தில் பக்தவச்சலம் அவருடைய முதலமைச்சர் அவர் இருக்கும் பொழுது இவர் சொல்றாரு, ஏன் பெரியாரை நீங்க இன்னும் கைது பண்ணல, பெரியாரை கைது செய்யாம ஏன் நீங்க வெளியில நடமாட விட்டுருக்கீங்க, அவர் தான் எல்லார் மனதையும் புண்படுத்துறாரே அப்படின்னு சொல்லி பெரியாரை கைது செய்ய சொன்ன ஐயா kalaingar கருணாநிதியினுடைய அந்த வாசகம் இருக்குல்ல, சட்டமன்ற உரை, அது அந்த குறிப்புல பாடத்திட்டத்துல வருமா வராதா? அதே போல பெரியாருக்காக திமுகவினுடைய தலைவர் பொறுப்பை பெரியாருக்காக விட்டு வச்சிருந்தாரு அண்ணா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அண்ணா இறக்குற வரைக்கும் அந்த தலைவர் பொறுப்பை அப்படியே காலியில வச்சிருந்தாரு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல திமுகவை கைப்பற்றிய ஐயா kalaingar கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல திமுகவினுடைய தலைவர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டாரு. அது அந்த வரலாற்றுல வருமா? வாழ்க்கை குறிப்புல வருமா? அதாவது அந்த பேக்கரி, திமுகங்கிற பேக்கரியை ஆட்டையை போட்டது, எதையோ அடமானம் வச்சு ஆட்டையை போட்டது kalaingar கருணாநிதி அப்படிங்கிற அந்த வரலாறு அந்த பாடத்திட்டத்துல வருமா வராதா? இப்படி பல குழப்பங்களுக்கு நடுவுல ஐயா kalaingar கருணாநிதியுடைய பாடத்துல என்னத்தை பூக்க போறாங்க, என்ன வரலாறை திருச்சி சொல்ல போறாங்க அப்படிங்கிறதை நாங்க எதிர்பார்த்து காத்துக்கோம். ஏன்னா இன்னைக்கு திமுகவுல நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, திருக்குறள் எழுதுனதே ஐயா kalaingar கருணாநிதி தான். கண்ணகியை தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தினது kalaingar கருணாநிதி தாங்கிறாங்க. அப்படிப்பட்ட நபர்கள்லாம் திமுக இன்னைக்கு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு படிப்பறிவு கிடையாது, அவங்களுக்கு சொல்லறிவு கிடையாது, பட்டறிவு கிடையாது, எதுவும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு இரநூறு ரூபாங்க, ஒரு நாளைக்கு இரநூறு ரூபா கொடுத்தா போதும், காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் கருணாநிதி குடும்பத்துக்கு அண்டை குடு கொடுத்து நிற்பாங்க. ஏன்னா அப்படிப்பட்டவர்கள் தான் அவங்க இருக்காங்க. அவங்க சொல்லுவாங்க, கருணாநிதி படிக்க வச்சாரு, அண்ணாதுரை படிக்க வச்சாரு, எம்ஜிஆர் படிக்க வச்சாரு, ஜெயலலிதா படிக்க வச்சாங்க. அவங்க படிக்கவெல்லாம் வைக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல குடியை திறந்து வைத்து குடிகார மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றினது ஐயா kalaingar கருணாநிதி. அண்ணா அவர்கள் இந்த மாநிலத்தை எப்படியாவது வளர்த்தெடுக்கணும்னு நினைச்சாரு. ஒரு ரூபாய்க்கு அரிசி போட்டாரு, எல்லாம் செஞ்சாரு. அரிசியை வந்து இலவசமா கொடுக்கணும் அப்படிங்கிற திட்டத்தை எல்லாம் அமல்படுத்தினாங்க. ஆனா ஒரு பண்பட்ட சமூகம், ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த நீட்ட நெடுஞ்ச வரலாறு கொண்ட இந்த Tamil சமூகத்திற்கு ஒருவேளை சோத்துக்கு கூட வழி இல்லாம பிச்சை எடுக்க விட்டவங்க தான் இந்த திராவிடர்கள். அந்த வரலாற்றை இவங்களுக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை இருக்குது. அதை இவங்களுக்கு பூக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா திமுக இருக்கிற கழக உடன்பிறப்புகளுக்கு இந்த வரலாறுலாம் தெரியாது. அவங்க நம்ம ஏதாவது சொன்னோம்னா சோழர்கள் அப்படி வாழ்ந்தாங்கடா, அப்படி இருந்தாங்கடா அப்படின்னு சொன்னா ஏளனம் பண்ணுவான், நக்கல் பண்ணுவான், கிண்டல் பண்ணுவான். அது எப்படி ஆயிரம் யானைகளை ஏற்றிட்டு அப்படி போக முடியும் அப்படின்னு கேள்வி கேட்பான். ஆனா வரலாற்று செப்பேடுகள்ல, வரலாற்று குறிப்புகள்ல இதுக்கான எல்லா ஆதாரமும் இருக்கு. அவங்க தான் படிக்க மாட்டாங்களே, தற்குறிங்க. அவங்க படிக்கிறதெல்லாம் என்னன்னா திமுக எழுதுற புத்தகம், முரசொலி, இந்த மாதிரி பத்திரிகைகளை படிச்சுட்டு அதுல வர்றதுதான் உண்மை வரலாறு அப்படின்னு முழுக்க நம்பி இவங்க பாஜகவை எதிர்ப்பாங்க. முரசொலியில தலையங்கம் எழுதுவாங்க, modi இந்த மண்ணுக்கு தேவையா, modi யை நாங்க வந்து விரட்டி அடிப்போம் அப்படின்னு போட்டா, தலையங்கம் போட்டுட்டா உடனே modi யை விரட்டிட்டார் நம்ம ஐயா stalin அப்படின்னு இந்த செந்தில்வேல்னு ஒருத்தன் இருக்கான்ல, அவன் போடுவான். ஒரு தரம் மிரட்டிய stalin, பயந்த modi அப்படின்னு எழுதுவான். அதெல்லாம் உண்மை நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ரெண்டு பேரும் பகுவாமான கை குலுக்கிக்கிட்டு அவர் தவறி விழுந்தும் பொழுது இவர் பிடிக்கிறது, இவர் தவறி விழும்போது அவர் பிடிக்கிறது, ரெண்டு பேரும் அவ்வளவு அந்யோன்யமா இருக்கிறாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதுல்ல. இதெல்லாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கு. அதனால தான் இந்த பாடத்திட்டத்தில், பத்தாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் kalaingar கருணாநிதியுடைய எந்த வரலாற்றை இவங்க கொண்டு சொல்ல போறாங்க அப்படிங்கிறத நம்ம உற்று நோக்கிறோம். ஏன்னா Tamil மொழியை வந்து முத முதல்ல ஆனா போட்டு ஆரம்பிச்சு வச்சது kalaingar கருணாநிதினு சொன்னாலும் சொல்லி போடுவாங்கல்ல, அதுக்காகவாது அந்த பாடத்திட்டத்தை நம்ம கவனிக்கணும். அப்படி வருங்கால தலைமுறைகள், வருங்கால மாணவர்கள் இருக்காங்களே, பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள், உங்களுக்கு அரிய வாய்ப்பாக Tamil பாடத்திட்டத்தில் நூற்றுக்கு நூறு வாங்குறதுக்கு நிறைய டேட்டாவை நாங்கள் தாரோம். கொடுக்கறதை எழுதி வை, Tamil வாத்தியாரெல்லாம் தலை சுத்தி கீழே விழுகட்டும். நீ என்ன வரலாறு எழுதினாலும் சரி, நீ பேனா சிலை வைக்கணும்னு நினைச்சாலும் சரி, நீ kalaingar கருணாநிதி பேரை தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு, kalaingar நூலகம், இப்படி நீ எல்லா இடத்துல கொண்டு போய் அவர் பேரை வச்சாலும் ஒரு காலத்துல உங்கள்ட்ட இருந்து அதிகாரம் பறிபோகும். அப்ப உங்களுடைய இந்த பின்பங்கள் தவிடுபொடியாகும் தம்பி.
தலைகள் சிதறவா, அசுரவா அசுரவா அசுரா பகைகள் கதறவா.